கிறிஸ்துமஸ் புதுவருட விடுமுறையில் மாவட்டத்திற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து சென்றுள்ளனர். கிறிஸ்துமஸ் தினத்திலும் மாவட்டத்தின் சுற்றுலா மையங்கள் பயணிகளால் நிரம்பியது. பயணிகளின் வருகை மாவட்டத்தில் சுற்றுலா மற்றும் வியாபாரத்துறைகளுக்கு புத்துணர்வாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிறிஸ்துமஸ் புதுவருட விடுமுறை நாட்களில் மாவட்டத்திற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. கிறிஸ்துமஸ் தினத்தில் உட்பட மாவட்டத்தின் சுற்றுலா மையங்கள் பயணிகளால் நிறைந்தது. டிடிபிசி கீழிலுள்ள சுற்றுலா மையங்களிலும் அதிகளவில் பயணிகள் வந்து சென்றுள்ளனர். இந்த வருடம் ஜூலை வரையுள்ள கணக்குகளின்படி பத்தொன்பது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் மாவட்டத்தின் சுற்றுலா புரமோஷனின் கீழில் உள்ள பனிரெண்டு சுற்றுலா மையங்களை பார்வையிட்டுள்ளனர். கடந்த வருடம் இதே நேரத்தில் முப்பத்தி மூன்று லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி பனிரெண்டு பயணிகள் வந்து சென்றனர். மாவட்டத்தில் வனத்துறையின் கீழில் உள்ள சுற்றுலா மையங்களிலும் ஹைடல் டூரிசத்தின் கீழில் உள்ள இடங்களிலும் பயணிகள் அதிகமாக வந்து சென்றுள்ளனர். இரண்டாவது சனி ஞாயிறு தினங்களில் கூடுதலாக பயணிகள் மாவட்டத்திற்கு வந்து செல்கின்றனர். விடுமுறை நாட்களை கொண்டாடுவதற்காக மாவட்டத்தில் ரிசோர்ட், ஹோம் ஸ்டே, ஹோட்டல்கள் போன்ற இடங்களுக்கு முன்னதாக புக் செய்தவர்களும் அதிகமாக உள்ளனர். கூடுதலான பயணிகள் வருவதோடு மாவட்டத்தில் மூணார் உட்பட உள்ள முக்கிய சுற்றுலா மையங்களில் போக்குவரத்து தடையும் அதிகமாக உள்ளது.
ഞങ്ങൾ പട്ടാമ്പിന്നാണ് പറഞ്ഞത്. ഞങ്ങളിവിടെ ബോട്ടിങ്ങിന് വന്നു, വളരെ ഹാപ്പിയായി എൻജോയ് ചെയ്തു. നന്നായിട്ടുണ്ട്. സർവീസ് ഗുഡാണ്, വളരെ കംഫർട്ടബിളാണ്. ഞങ്ങൾ ഇന്നലെ മാട്ടുപ്പെട്ടി പോയതാണ്. റോഡ് ഭയങ്കര തിരക്കാണ്. ഇവിടെ നന്നായിട്ടുണ്ട് കേട്ടോ.
அதிகமானவர்கள் நீண்ட நேரம் பல பகுதிகளுக்கும் செல்வதற்கு தாமதமாகிறது. இயற்கையும் குளிரும் ரசிக்க மூணாருக்கு வரும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. பயணிகள் அதிகமாக வந்து செல்லும் மாவட்டத்தின் மற்ற இடமாக வாகமன் மாறியுள்ளது. மாவட்டத்தில் உள்ள நீர்வீழ்ச்சிகளுக்கும் அதிகமான பயணிகள் வந்து சென்றுள்ளனர். வாகமன் அட்வென்ச்சர் பார்க்கில் கிளாஸ் பிரிட்ஜ் வந்த பின்பு பயணிகளின் வருகை அதிகமாக உள்ளது. மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா மையங்களான மூணார், தேக்கடி, அஞ்சுருளி, வாகமன் மொட்டை குன்றுகள், ராமக்கல்மேடு, ஸ்ரீ நாராயணபுரம் அணை, பல்வேறு நீர்வீழ்ச்சிகளை அதிகமாக பயணிகள் பார்த்து சென்றுள்ளதாக கணக்குகள் தெரிவிக்கின்றன. பயணிகளின் வருகை அதிகரித்ததோடு மாவட்டத்தின் வியாபாரமும் சுற்றுலாத்துறையும் கூடுதல் புத்துணர்வு பெறும் என்ற நம்பிக்கையில் அனைவரும் உள்ளனர். News bureau, Adimali.